Hi movie dudes, welcome to Cinema Beat Cinema Heat.
தலைவர் நூத்தி எழுபத்தி மூணு டைரக்டர் சிபி சக்கரவர்த்தினு எல்லாம் ஃபிக்ஸ் ஆகி ஃபேன்ஸ்லாம் செம்ம குஷியில இருக்கிறாங்க. அப்பதான் வருது பாருங்க ஒரு நியூஸ், படத்துக்கு ஒரு பெரிய ஆப்பு காத்திருக்கணும். இதை பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது? எனக்கு என்ன தோணுதுன்னா, டேய் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பஞ்சாயத்தா? அட போங்கடா நீங்களும் உங்க பஞ்சாயத்தும். சரி, அப்படி என்னதான் பஞ்சாயத்துன்னு டீட்டெயிலாக பார்ப்போம் வாங்க.
இந்த மொத்த பிரச்சனைக்கு நடுவுல நிக்கிறது ஒரே ஒரு மூணே எழுத்து, என் ஓ சி, அதாவது நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட். சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு டைரக்டர் ஒரு தயாரிப்பாளர்கிட்ட அக்ரிமெண்ட்ல இருக்கும்போது அடுத்த படத்துக்கு போகணும்னா அந்த பழைய தயாரிப்பாளர்கிட்ட இருந்து எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லப்பா, நீ அடுத்த படத்துக்கு போலான்னு ஒரு லெட்டரை வாங்கிட்டு வரணும். இப்போ அந்த ஒரு லெட்டருக்காக தான் நம்ம சிபி சக்கரவர்த்தி மாட்டி முழிச்சிட்டு இருக்காரு.
இப்போ இந்த பஞ்சாயத்துல ரெண்டு பக்கம் இருக்கு. ஒரு பக்கம் நம்ம சிபி, டே எனக்கு தலைவர் படம் கிடைச்சிருக்கு, என் லைஃபே மாறப்போகுது, தயவு செஞ்சு என்ஓசி கொடுங்கன்னு கேக்குறாரு. ஏன்னா இன்னைக்கு எஸ்கே படம் பண்ணா ஒரு சம்பளம், ஆனா தலைவர் படத்தை முடிச்சிட்டா இதோட மார்க்கெட்டே வேற லெவலுக்கு போயிடும்ல. ஆனா இன்னொரு பக்கம் இருக்காரே தயாரிப்பாளர் சுதன், அவரோட நிலைமை அதை விட மோசம். சிவகார்த்திகேயனை வச்ச சிபி படம் பண்ணுவாருன்னு நம்பி படத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சேட்டலைட் டிஜிட்டல்னு தொண்ணூறு கோடி ரூபாய்க்கு பிசினஸ் பண்ணி வச்சிட்டாரு. இப்ப சிபி டாட்டா காட்டிட்டு போயிட்டா காசு கொடுத்தவங்களுக்கு எல்லா பதில் சொல்லுவாரு. இப்ப சொல்லுங்க, இதுல யார் மேல தப்பு? பெரிய தலைவலிடா சாமி.
சும்மா யோசிச்சு பாப்போமா, அவங்க ரெண்டு பேரும் போன்ல பேசினா எப்படி இருக்கும்னு. சிபி, ஹலோ சுதன் சார், நான் சிபி பேசுறேன். சொல்லு சிபி, என்ன என்ஓசி வேணுமா? முதல்ல அந்த தொண்ணூறு கோடிக்கு நான் என்ன பதில் சொல்றதுன்னு சொல்லு. நீ எஸ்கே படத்துக்கு எப்ப டேட் கொடுப்பேன்னு எழுதி கொடுத்துட்டு அந்த பக்கம் போ. சார் தலைவர் படம் சார், தலைவர் படமோ தளபதி படமோ, முதல்ல எனக்கு கொடுத்த வாக்க காப்பாத்து, அப்புறம் மொத்தத்தை பேசலாம். இப்படிதான் போயிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன்.
சிபி பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா இந்த மாதிரி பஞ்சாயத்துல சிக்காம இருக்க மத்த தயாரிப்பாளர்கள் செம்மையா காய நகர்த்துறாங்க. Simbu சிவகார்த்திகேயன் படத்துல என்ன நடக்குதுன்னு பாருங்க. ப்ரொடியூசரோட மூளை இருக்கே, அது தனி ரகம். நம்ம தயாரிப்பாளர் Thanu சார் இருக்காரே, அவர் போட்ட பிளான பாருங்க. சிம்புவை வச்சு அரசன்னு ஒரு படம் எடுத்துட்டு இருக்காரு. படம் கொஞ்சம் மெதுவா போகுது. உடனே என்ன பண்ணா தெரியுமா? டக்குன்னு அதே சிம்புவை வச்சு ஏ ஆர் முருகதாஸ் டைரக்ஷன்ல இன்னொரு படத்தையும் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ப்ரொடியூசரோட மைண்ட் வாய்ஸ், தம்பி உன்னை வச்சு ரெண்டு படம் லைன்ல இருக்கு, முதல்ல இதை முடி, அப்பதான் அடுத்தது ஆரம்பிக்க முடியும், வேகமா வா. இப்ப சிம்புக்கு ஒரு ப்ரெஷர் வந்துருச்சு பாத்தீங்களா? இதுக்கு பேர் தான் மாஸ்டர் ஸ்ட்ராட்டஜி. வச்சு செஞ்சுட்டாங்க.
இன்னொரு பக்கம் சிவகார்த்திகேயன் வெங்கட் பிரபு காம்போல ஒரு பிரம்மாண்டமான சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் உருவாக போகுது. ஆனா இங்க பிளானே வேற. Thanu மாதிரி அவசரப்படுத்தாம பொறுமையா பிளான் பண்றாங்க. ஏன்? ஏன்னா இது சாதாரண படம் இல்ல, அதோட ஸ்கேலே வேற லெவல்.
இந்த படத்தை தயாரிக்கிறது யாருன்னு பார்த்தா சத்யஜோதி பிலிம்ஸ். சும்மா இல்ல, மகாலிங்கபுரத்துல ஒரு பெரிய ஆபீஸ் போட்டு வேலைய ஆரம்பிச்சிட்டாங்க. இது சயின்ஸ் ஃபிக்ஷன் படங்கிறதால ஃபாரின் லொகேஷன் தேடவே ஒரு டீம் பறந்திருக்கு. அதனால ஷூட்டிங் ஆரம்பிக்க மார்ச் ஆயிடும் போல. லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வருவாங்க பாருங்க.
அடுத்ததா நம்ம பார்க்க போறது உலக லெவல்ல கொடிகட்டி பறக்கிற அமேசான் பிரைமுக்கு தமிழ் சினிமா எப்படி ஆப்பு வச்சதுங்கிற கதையை தான். வெறும் ரெண்டே ரெண்டு படத்துல அவங்களோட மொத்த பிசினஸ் மாடலே மாத்தி யோசிக்க வச்சுட்டாங்க நம்ம ஆளுங்க.
முதல்ல அவங்க வாங்கின படம் கங்குவா. எவ்வளவு கொடுத்து வாங்கினாங்க தெரியுமா? ஒன்னு இல்ல, ரெண்டு இல்ல, மொத்தம் எண்பத்தி ஒரு கோடி ரூபாய். ஆனா அந்த எண்பத்தொன்னூறு கோடியில அவங்களுக்கு திரும்ப வந்தது வெறும் ஒரு கோடி தானா. பாக்கி எண்பது கோடி டோட்டல் லாஸ் அவுட். ஆடேங்கப்பா. இதுக்கப்புறம் வாதியார்னு இன்னொரு படம், அதுலயும் பெரிய அடி. ரெண்டு படத்துல அவங்க கம்பெனியா ஆடி போயிடுச்சு. இந்த ரெண்டு அடியிலையும் சுதாரிச்சுக்கிட்ட அமேசான் போதுண்டா சாமி உங்க தியேட்டர் படம்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இனிமே வெளியே இருந்து படங்களை வாங்குற வேலையே வேணாம். அதுக்கு பதிலா நாமளே வெப் சீரிஸ், ஓடிடி ஒரிஜினல்ஸ்னு சொந்தமா தயாரிச்சு ரிலீஸ் பண்ணிக்கலான்னு பிளானை மாத்திட்டாங்க. இனிமே எல்லாமே அவங்க கண்ட்ரோல்ல. இனிமேலாவது உருப்படுவாங்களாமா பாப்போம்.
சரி, அடுத்த மாசம் பிப்ரவரியில தியேட்டருக்கு என்னென்ன படங்கள் வருதுன்னு பார்க்கலாமா? இப்போதைக்கு ஒரே குழப்பமா தான் இருக்கு. யாரு வருவா யாரு போவான்னு ஒரு தெளிவே இல்லாம இருக்கு.
இப்போதைக்கு வித் லவ் படம் பிப்ரவரி ஆறாம் தேதி ரிலீஸ்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இன்னொரு பக்கம் எல்கேஜி டூ படத்தையும் பிப்ரவரியில கொண்டு வரலாம்னு ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. ஆனா இது எல்லாத்துக்கும் நடுவுல ஒரு வைல்ட் கார்டு என்ட்ரி இருக்கு, ஜனநாயகன். அந்த படத்துக்கு கோர்ட்ல இருந்து எப்போ கிரீன் சிக்னல் வருதோ அப்போ திடீர்னு உள்ள குதிச்சு மொத்த ஆட்டத்தையும் கலைச்சு விட்டுடுவாங்க. தெய்வமே.
ஆனா இந்த வித் லவ் படத்தோட தயாரிப்பாளர்கள் செம கெத்து காட்டுறாங்க. அவங்க படத்தை யாருக்கும் விக்கல. சேட்டலைட் டிஜிட்டல் ரைட்ஸ் மூலமாவே அவங்களுக்கு நாலு கோடி ரூபாய் டேபிள் ப்ராஃபிட் வந்துருச்சாம். அதனால நம்ம கண்டென்ட் மேல நமக்கு நம்பிக்கை இருக்கு, நாங்களே ஓன் ரிலீஸ் பண்றோம்னு தமிழ்நாடு முழுக்க களத்துல இறங்கிட்டாங்க. இதுக்கு பேர் தான் கெத்து. கண்டென்ட் நல்லா இருந்தா எவனையும் நம்ப தேவையில்லன்னு காட்டிட்டாங்க.
கடைசியா ஒரு முக்கியமான அப்டேட். எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த தருணம் வந்துடுச்சு. The legend is back. நம்ம லெஜெண்ட் சரவணன் அண்ணன் அடுத்த படத்தோட வந்துட்டாரு. இந்த படத்தை இயக்குறது யாருன்னு பார்த்தா துரை செந்தில்குமார். படத்துக்கு டைட்டில் என்ன தெரியுமா? லீடர். அடேங்கப்பா, தலைவன் லீடராக போறாரு. படத்தோட கிளிம்ஸ் ஜான்வரி டுவெண்ட்டி ஃபைவ் இல்லனா பிப்ரவரி ஒன்னுல வருதாம். அது மட்டும் இல்ல, பிப்ரவரி கடைசியில பிரம்மாண்டமா ஒரு ஆடியோ லான்ச் வேற. தலைவர் வேகத்தை குறைக்கவே மாட்டாரு போல. படத்தோட பேரு லீடர். யாருக்கு லீடர்னு யோசிக்கிறீங்களா? நமக்கெல்லாம் தான். நம்ம லெஜெண்ட் அண்ணன் தான் நமக்கான லீடர். தெய்வம் இருப்பது எங்கே? தியேட்டர்ல தான். வெயிட்டிங் தலைவா. இந்த சினிமா அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு செம்ம மேட்ரோட உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், நமஸ்தே, நமஸ்கார்.